வேற என்ன ஐயோ உனக்கு கல்யாணம் ஆகுற மாதிரி கனவு கண்டா நீ கனவு மட்டுமே கண்டு ஒரு அலைன்ஸ் என்னடா ஒரு ஆம்பளை பையன் வீட்டுல இருக்கானே அவனுக்கு வயசு யார் யாரும் நைட் டைம்ல தனியா தூங்குது ஐஸ் பெட்ல படுக்க வச்ச மாதிரி இருக்குமே அவனுக்கு காலங்காலத்துக்கு ஒரு கல்யாணம் காட்சி பண்ணி வைப்போம் டேய் அது மட்டும் இல்லடா உன் கல்யாணத்துல மொய் மட்டுமே பத்து லட்சம் வரைக்கும் வந்துச்சு

காசு தான் ஷர்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வேட்டி வாங்க முடியும் சரி சீக்கிரம் என் புல்லட்டுக்கு ஒரு ஸ்கூட்டியை கட்டி வச்சாதான் பத்து மாசத்துல நீ பாட்டி ஆக முடியும்